உலகெங்கிலும் வாழும் இயற்கையுண்மை ஊடகம் பார்வையாளர்களுக்கும் TNTV ஊடக பார்வையாளர்களுக்கும் அன்பு வணக்கம்.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
அனைத்து சமூக ஊடகங்களிலும் சேவ் பெருவழி, அதே போல பெருவழி காப்போம் என்கிற இந்த இரண்டு சொற்களை ஹேஷ்டாக் இட்டு இன்று பரப்புரை செய்வதாக திட்டமிடப்பட்டிருக்கிறது. நேற்று முதலே இந்த பரப்புரை தொடங்கி இருக்கிறது. முதலில் கோரிக்கை மனு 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 கொடுத்து கோரிக்கை போராட்டமாக தொடங்கிய இந்த போராட்டம் அதன் பிறகு உண்ணாநிலை போராட்டமாக ஜனவரி மாதம் உருவெடுத்தது. அதன் பிறகு பேரணியாக சென்று மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் மனு கொடுக்கப்பட்டது. அதன் பிறகு பல்வேறு தனிப்பட்ட நபர்கள் சார்பிலும் பல்வேறு சமரச சுத்த சன்மார்க்க சங்க சங்கத்தினர் சார்பிலும் மாவட்ட ஆட்சித்தலைவர், இந்து சமய அறநிலைத்துறை, இந்து சம சமய அறநிலைத்துறையுடைய அமைச்சர் திரு சேகர்பாபு, முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உள்ளிட்ட அனைத்து தரப்பினருக்குமே மனு அளிக்கப்பட்டது. இறுதியாக தெய்வ நிலையம் என்று சொல்லக்கூடிய வள்ளலார் உடைய ஞானசபையில் இருக்கக்கூடிய அந்த இந்து சமய அறநிலையத்துறையுடைய செயல் அலுவலரிடம் சென்று கூட மனு கொடுக்கப்பட்டது. அப்போது அவர் சொன்னது என்னன்னா, நீங்கள் போய் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர்கிட்டே கொடுத்துருங்க, நாங்கள் வாங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க என்று மறுத்ததையும் நாம் ஏற்கனவே பதிவிட்டிருக்கிறோம். ஆக இப்படி தொடர்ந்து அனைத்து தரப்புகளிலும் மனுக்கள் அளித்தும் கூட மூன்று நான்கு மாதங்கள் கழித்துதான் மெதுவாக ஒரு பதிலை அனுப்பியது இந்து சமய அறநிலையத்தினுடைய வடலூர் தெய்வ நிலையத்தினுடைய இஓ என்று சொல்லக்கூடிய செயல் அலுவலர். அதிலும் வந்து பார்த்திங்கன்னா சர்வதேச மையம் என்பது கழிவறை கட்டுவதற்கும் குளியலறை கட்டுவதற்கும் உணவு மருத்துவ வசதி செய்வதற்கும் ஏழு கிளைச்சாலைகள் கட்டுவதற்கும் தான் என்பதைப் போல ஒரு பதிலை அளித்திருந்தார்கள். அது மாபெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இதற்கு எதுக்குப்பா நூறு கோடி என்று கேட்ட கேள்விகள்லாம் இன்றும் அப்படியே பதிலளிக்கப்படாமல் இருக்கிறது. ஆக இந்து சமய அறநிலையத்துறை தொடக்கத்திலிருந்தே ஒரு வெளிப்படைத்தன்மை இல்லை. அதே போல மக்களிடம் ஒரு நல்ல அனுசரணை இல்லை. சன்மார்க்கர்களை சுத்தமாக மதிக்கவில்லை. போலி சன்மார்க்கர்கள், திமுகவினர், திகவினர் சன்மார்க்கர்கள் என்ற பெயரில், சன்மார்க்க சங்கத்தினர் என்ற பெயரில் முகமூடி அணிந்து கொண்டு தமிழ்நாடு அரசினுடைய சன்மார்க்கர்களுடைய இணைக்கும் பாலம் போல அவர்கள் பிரதிநிதி போல பொய்யாக அனைத்து கட்டுக்கதைகளையும் உருவாக்கி வள்ளலாருடைய அந்த பெருவெளியில் கட்டுமான குவியல்களை கொட்டி நூறு கோடி ரூபாய்க்கு நாற்பது ப பர்சன்டேஜ் கமிஷன் போட்டாலே நாற்பது கோடி ரூபாய் வரும். இந்த நாற்பது கோடி ரூபாய் அதி அதிகபட்சமாக நீங்கள் நாற்பது கோடி, குறைந்தபட்சம் எப்படி இருந்தாலும் இருபது கோடி கூட வரும். இந்த பணத்திற்காக பணத்திற்காகவும் அந்த சர்வதேச மையத்தில் கிடைக்கப் போகிற சில அற்ப பதவிகளுக்காகவும் பொருளுக்காகவும் புகழுக்காகவும் விருதுகளுக்காகவும் தமிழ்நாடு அரசு கொடுக்கக்கூடிய அண்ணா விருது உள்ளிட்ட விருதுகளுக்காகவும் பொன்னாடைகளுக்காகவும் பத்திரிகைகளில் விளம்பரம் வரும் என்பதற்காகவும் அழைப்பிதழில் தன் பெயர் போடுவார்கள் என்பதற்காகவும் வள்ளலார் பெயரைச் சொல்லியே இத்தனை ஆண்டு காலம் பேச்சாளர்களாக வாழ்ந்து வயிறு வளர்த்து கொண்டு புகழை பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய, பெருமையை பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த வெள்ளையும் சொல்லையுமாக தெரிகின்ற இந்த சன்மார்க்க பேச்சாளர்கள் கூட தற்பொழுது வாய்மூடி கிடக்கிறார்கள். ஒரு சிலர் வெளிப்படையாக அங்கே தமிழ்நாடு அரசிற்கு நாங்கள் ஆதரவு தெரிவிக்கிறோம் தெரிவிக்கிறோம் என்று கூறுகிறார்கள். அவ்வாறு கூறுகளுடைய பின்னணியை பார்த்தால் அதற்கு முதல் நாள் தான் அவர்களுடைய மகளோ அல்லது மகனோ தலைமை ஆசிரியராகவோ அல்லது அரசு பணியில் இருக்கிற அவருக்கு அண்ணா விருது வழங்கப்பட்டிருக்கிறது என்பதையும் நாம் பார்க்கிறோம். ஆக தமிழ்நாடு அரசு அளிக்கக்கூடிய விருதுகள், தமிழ்நாடு அரசு அளிக்கக்கூடிய வள்ளலார் இருநூறு விழாவினுடைய குழு கமிட்டியினுடைய ஒரு உறுப்பினராக போடக்கூடிய அந்த பெருமை, தமிழ்நாடு அரசு அளிக்கக்கூடிய பணத்தில் கொஞ்ச நஞ்சம் செலவுகளை அப்படியே தொட்டு தொட்டு நாக்கில் சுவைத்து கொண்டிருக்கக்கூடிய இந்த விதமான அற்ப சந்தோஷங்கள், இவையெல்லாம் தான் அங்கே வடலூரில் வந்து கட்டுமான குவியல்களை கொட்ட வேண்டும் என்கிற ஒரு உந்துதலை இந்த கு இந்த கும்பலுக்கு என்றே சொல்லலாம். ஏன்னா என் எப்படி வள்ளலார் வள்ளலாருக்கு நேரெதிராக அவர்கள் செயல்படுகிறார்களோ இவர்களுக்கு இன்னும் மரியாதை வேண்டி கிடக்கிறது. அப்படிப்பட்ட இந்த திருட்டு கும்பல் வந்து தற்பொழுது அங்கு எப்படியாவது அங்கே வந்து கட்டுமான குவியல்களை கொட்டிவிட வேண்டும் என்பதற்காக தற்பொழுது குழி தோண்டும் பணியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அந்த குழி யாருக்காக தோண்டப்படுகிறது என்பது சில நாட்களில் தெரிந்துவிடும். ஏனென்றால் கடந்த காலத்தினுடைய நிகழ்வுகள் அப்படி. வள்ளல் பெருமானாருடைய விருப்பத்திற்கு மாறாக ஞானசபைக்கு எதிரே கட்டப்பட்ட ஒரு பெரிய கொட்டகை வள்ளல் பெருமானார் தடுத்தும் அது வந்து க கட்டி முடிக்கப்பட்டது. ஆனால் அன்று இரவே வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு இடி இடித்து அந்த கொட்டகை மீது விழுந்து அந்த கொட்டகை எரிந்தது. அது மட்டும் இல்லாமல் அவ்வாறு எரிந்த தீ வந்து ப பிற குடிசைகளுக்கு பரவாத வண்ணம் உடனடியாக மழையும் பெய்து அது எரிந்தவுடன் மழை வந்து அனைத்தையும் நனைத்து அந்த இடத்தை சுத்தப்படுத்திட்டு போயிடுச்சுன்னு பார்க்கிறோம். இது அனைவருக்குமே சன்மார்க்கர்களுக்கு தெரியும். ஆனால் இப்பொழுது பகுத்தறிவுவாதிகள் போல தங்களை கூறிக்கொண்டிருக்கக்கூடிய திராவிட கழக பேரவையிலும் அதே போல திராவிட இயக்கங்களிலும் திமுகவிலும் அந்த கூடாரத்தில் ஒளிந்து கொண்டிருக்கக்கூடிய சன்மார்க்க முகமூடிகளை அணிந்து கொண்டிருக்கக்கூடிய வள்ளலாரை வந்து கொன்று விட்டார்கள், எரித்து விட்டார்கள் என்று தொடர்ந்து பரப்புரை செய்யக்கூடிய இந்த பித்தலாட்டக்காரர்கள் வந்து இவற்றையெல்லாம் வெளியில் சொல்லாமல் மூடி மறைத்துக் கொண்டிருக்கிறார்கள். கத்தி கதறி இவற்றையெல்லாம் கூப்பாடு போட்டு பிற்காலத்தில் சொல்வார்கள் என்பதை இன்று நாம் கூறுகிறோம். நீங்கள் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். சரி, இது ஒரு புறம் இருக்கட்டும். இப்போ நம்முடைய மிக முக்கியமான இந்த காணொலியுடைய நோக்கம் என்னன்னா, சிதம்பரம், அதுதான் பூர்வ ஞான சிதம்பரம் அப்படின்னு வள்ளலார் சொல்றார். அந்த பூர்வ ஞான சிதம்பரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஆற்றல் இல்லை. அதே போல் அங்கே வந்து ஒரு அம்பலம் தான் இருக்கிறது. அங்கே உள்ள இந்த வட வேத ஆரிய சமஸ்கிருதத்தை முன்னிலைப்படுத்தக்கூடிய தீட்சித பிராமணர்களுடைய அட்டகாசம் அட்டூழியம் என்பது வள்ளலார் காலத்திற்கு முன்பாக இருந்தே தொடங்கி ஆட்டம் ஆடிக்கொண்டே இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட நிலையில தான் வந்து பார்த்திங்கன்னா சிதம்பரத்திற்கு வடதிசையில் வடலூரில் உத்தர ஞான சிதம்பரம் என்று வள்ளல் பெருமானார் அமைக்கிறாங்க. அதில் வந்து இந்த பாடல் பாடும்போது அழகாக சொல்கிறாங்க, சிதம்பரத்தில் ஒரு அம்பலம் தான் இருக்கிறது, அதாவது ஒரு கதவு கொண்ட ஒரு கோயில் தான் இருக்கிறது. ஆனால் இங்கே வடலூரிலே எழுபது ஏக்கருக்கு மேலே நூ அதை வந்து எண்பது காணி நிலம் நூற்றி ஆறு ஏக்கர், அதில் இப்போ இருக்கிறது எழுபது எழுபத்தி ஒரு ஏக்கர் தான் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த எழுபத்தி ஒரு ஏக்கர் நிலத்திலையும் நான் எட்டு அம்பலத்தோடு எட்டு கதவுகளோடு பதினாறு சன்னல்களோடு பதினாறு சாளரங்களோடு இங்கே நான் பெருவெளியை கட்டி வச்சிருக்கேன். இங்கே வந்து நடனமாடு நடராச பெருமானே என்று அவர் வேண்டுறார். ஆக இது உத்தரஞான சிதம்பரம் என்றே பெயரிடுகிறார். அந்த பூர்வ ஞான சிதம்பரம் என்று சொல்லிய பழைய சிதம்பரத்திற்கு மாற்றாக புதிய சிதம்பரத்தை உருவாக்குகிறார் வள்ளல் பெருமானார். இந்த புதிய சிதம்பரத்திற்குள் வந்து இந்த திராவிட இயக்கங்களும் திராவிட பேரையை பேரவையைச் சேர்ந்த ஜெயராஜமூர்த்தி போன்றவர்களும் அவர்களுடைய அடிவருடிகளும் அடிப்பொடிகளும் அதே போல என் திரு சேகர்பாபு போன்ற அமைச்சர்கள் எல்லாம் வந்து அமைச்சர் பெருமக்கள்லாம் இங்கே வந்து தற்பொழுது இங்கே வட்டமிடுவதற்கு காரணம் என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா, இந்த உத்தரஞான சிதம்பரத்தை உலகளவில் கொண்டு போகிறோன்னு சொல்லி முழுக்க முழுக்க வணிக ரீதியாக அதை வந்து ஒரு சுற்றுலாத்தலம் போல மாற்றி உத்தரஞான சிதம்பரம் என்று இருக்கக்கூடிய பெயரை வள்ளலார் இன்டர்நேஷனல் சென்டர், அது வந்து வள்ளலார் பன்னாட்டு மையம் என்று பெயர் மாற்றுறாங்க. இந்த பெயர் மாற்றுதலுக்கு பின்னணியில் இந்த சிதம்பரம் தீட்சிதர்கள், வட வேத ஆரிய பிராமண சிதம்பரம் தீட்சிதர்கள் இருக்கிறார்கள் என்பது நூற்றுக்கு நூறு விழுக்காடு இருக்கிறது என்பதற்கு இதைவிட ஆதாரம் நமக்கு தேவையில்லை. என்ன காரணம்னா, அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சிக்கல். வள்ளல் பெருமானார் வந்து உத்தரஞான சிதம்பரத்தை அமைத்து இங்கே ஆண்டுக்கு பதினைந்திலிருந்து பதினெட்டு லட்சம் பேர் வந்து குவிகிறார்கள். மாத பூசத்திற்கே இருபத்தையாயிரம் முப்பதாயிரம் பேர் வந்து குவிகிறார்கள். வள்ளல் பெருமானாருடைய புகழ் உலகெங்கிலும் பரவிக்கொண்டிருக்கிறது. அது எதிர்மறையாகவோ நேர்மறையாகவோ சமூக ஊடகங்களிலும் ஊடகங்களிலும் தற்பொழுது தொடர்ந்து பேசப்பட்டு கொண்டே இருக்கக்கூடிய ஒரு உச்சரிக்கப்பட்டு கொண்டே இருக்கக்கூடிய ஒரு பெயர் வந்து ராமலிங்க வள்ளலாரும் சுத்த சன்மார்க்கம் என்று ஆகிவிட்டது. இதை எப்படியாவது முறியடிக்க வேண்டும் என்பது சிதம்பரம் வடவேத ஆரிய தீட்சித பிராமணர்களுடைய தொடர் சதியாக இருந்து கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட நிலையில வந்து பார்த்தீங்கன்னா அந்த பூர்வ ஞான சிதம்பரம் என்று சொல்லக்கூடிய வட வேத ஆரிய தீட்சித பிராமணர்களிடமிருந்து அவருடைய கட்டுப்பாட்டிலிருந்து அந்த கோயிலை மீட்டு இந்து சமய அறநிலையத்தோடு இணைப்பதற்கு இந்த திராவிட மாடல் அரசுக்கு இந்த பிராமண எதிர்ப்புக்காகவே தொடங்கப்பட்ட நீதி கட்சியினுடைய நீட்சியாக தங்களை கூறிக்கொள்ளக்கூடிய இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இந்த அரசுக்கும் அதனுடைய அமைச்சர் சேகர் பாபுவுக்கும் அதற்கு அவருக்கு முதுகெலும்பு இல்லை. மாறாக அவர்களிடம் கெஞ்சுறார். ஒரு தடவை கணக்கு வழக்கு பார்க்கறதுக்கு இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகள் போகணும். அதில் சொல்கிறார், ஐயோ தப்பாக நினச்சிக்காதீங்க, உள்ளே வந்து கொஞ்சோண்டு வந்து கணக்கு வழக்குகளை பார்க்க வர்றாங்க, நீங்கள் பாட்டில் நீங்கள் இருந்துக்குங்க, நீங்கள் ஆட்சி செஞ்சுக்குங்க, நீங்கள் ஆட்டம் போடுங்க, நீங்கள் கொள்ளையடிச்சுக்குங்க, நாங்கள் அதெல்லாம் கேட்க மாட்டோம் என்பதை போல பம்முகிறார் சேகர் பாபு. அந்த வடவேத ஆரிய பிராமணர்களிடம் பம்மக்கூடிய கெஞ்சக்கூடிய சேகர் பாபு இங்கே வந்து பார்த்திங்கன்னா உத்தரஞான சிதம்பரத்தில் இங்கே சன்மார்க்கர்களையும் வள்ளலாருக்கினுடைய உத்தரவுக்கு எதிராக செயல்படாதீர்கள் என்று சொல்லக்கூடிய தமிழர்களை ஏறி போட்டு மிதிக்கிறார். கால் தூசுக்கு சமானமாக மதிக்கிறார். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு நிகழ்வையும் பார்க்கணும். ஒரு ஸ்ரீரங்கத்து ஜீயர் சுவாமிகள் ஒருத்தர், அவர் வந்து பார்த்திங்கன்னா அமைச்சர்களையே வந்து ரோட்டில் நடமாட முடியாது, சோடா பாட்டில் வீசுவேன், சைக்கிள் செயின் வீசுவேன் அப்படிங்கிற ரீதியில் பேசின அவரை ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பில் போய் அவர் அமர வைத்து, பக்கத்திலே அமர வைத்து, ஜீயர் சுவாமிகள் நல்லவங்க, அவாலா நல்லவா அவாலா நல்லவா என்று இதே சேகர் பாபு அந்த ஜீயர் சுவாமிகளுக்கு பம்மி கெஞ்சி கைகட்டி வாய்பொத்தி அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா ந நற்சான்றிதழ் கொடுக்கிறார். ஆக வடவேத ஆரிய பிராமண தீட்சிதர்களிடம் பம்மும் கெஞ்சும் திராவிட மாடல் திமுகவினுடைய அமைச்சர் சேகர் பாபுவும் இந்து சமய அறநிலைத்துறையும் வட வேத ஆரிய சமஸ்கிருதத்தை முன்னிலைப்படுத்தக்கூடிய ஜியர் சுவாமிகளிடம் பம்மும் கெஞ்சும் திரு சேகர்பாபுவும் இந்து சமய அறநிலையத்துறையும் தமிழர்கள் என்றால் மட்டும் ஏறி போட்டு மிதிக்கிறது. இதற்கு காரணம் என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே இந்த திராவிடர்களுக்கும் தெலுங்கர்களுக்கும் இந்த பிராமண எதிர்ப்பு என்பது அவர்களுடைய ரத்தத்திலேயே கிடையாது. ஏனென்றால் அவர்கள் சமஸ்கிருதத்தையும் எதிர்ப்பதில்லை. நீங்கள் தெலுங்கர்கள், மலையாளிகள், கன்னடர்கள் சமஸ்கிருதத்தை எதிர்க்க மாட்டாங்க. வடமொழியை இந்தியை எதிர்க்க மாட்டாங்க. என்ன காரணம்னா, அவருடைய மொழியிலேயே நீங்கள் உள்ள சமஸ்கிருதத்தை வடமொழி சொற்களை எடுத்துட்டீங்கன்னா அது மொழி மொழியாகவே இருக்காது. கன்னட மொழியாக இருக்காது, மலையாள மொழியாக இருக்காது, தெலுங்கு மொழியாக இருக்காது. அது ஒரு அரைகுறையாக ஸ்கெலட்டன் என்று சொல்லக்கூடிய எலும்புக்கூடு மாதிரி ஆயிரும். உயிரற்ற ஒரு பிண்டமாக அது மாறிவிடும். ஆனால் தமிழில் உள்ள நீங்கள் எத்தனை வேறு மொழி சொல்களை, பிறமொழி சொற்களை எல்லாத்தையும் நீங்கள் சுத்தமாக தூய்மையாக துல்லியமாக பார்த்து நீங்கள் அகற்றிவிட்டாலும் கூட தமிழ் தனித்து இயங்க வல்லது. இதைத்தான் ராபர்ட் கால்டுவெல் சொன்னார். ஆனால் ராபர்ட் கால்டுவெல் சொன்னதெல்லாம் விட்டுட்டு அவர் திராவிட குடும்பம், மொழி குடும்பம் என்று சொன்னதை மட்டுமே வைத்துக்கொண்டு அதை வைத்துக்கொண்டு எழுபது ஆண்டுகளாக எண்பது ஆண்டுகளாக தமிழர்களை ஏமாற்றி ஏய்த்து பிழைத்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் தான் இந்த திராவிட மாடல். இந்த பித்தலாட்டக்காரர்களை தெளிவாக சொல்லலாம். ஏன்னா அதற்கு சான்றுகள் இருக்குது. எந்த நீதிமன்றத்தில் போனாலும் இவர்கள் செய்தது பித்தலாட்டம் என்று நிரூபிப்பதற்கு நிரூ நிரூபிப்பதற்கு அத்தனை சான்றுகள் இருக்குது. கீழடி தமிழர் நாகரிகம், அதை திராவிட நாகரிகம் என்று இவர்கள் பெயர் சூட்ட நினைத்தார்கள். அடுத்தவங்க குழந்தைக்கு நீங்கள் எப்பப்பா எப்படிப்பா பெயர் சூட்டுவீங்க அப்படின்னு கேட்டபோது கடைசியில் வைகை நாகரிகம் என்று மாற்றி மாற்றி நின்றார்கள். சட்டப்பேரவையில் அறிவிக்கிறாங்க, தமிழருடைய இலக்கியங்களை, சங்க இலக்கியங்களை திராவிட இலக்கியங்கள் என்று அறிவிப்போம் அப்படின்றாங்க. கடுமையான எதிர்ப்பு கிளம்பியதற்கு பிறகு you turn போட்டு அந்த திட்டத்தை வந்து பின்வாங்கியது இந்த அரசு. ஆக தமிழர்களுக்கு திராவிட முகமூடியை மாட்டிவிட்டு தமிழர்களுடைய மேலாதி தமிழர்களுடைய அவர்களுடைய ஆளும் திறனை, ஆளும் உரிமையை பறித்து இவர்கள் மேலாதிக்கம் செய்து கொண்டு இருக்கிற நீங்கள் வந்து ஒட்டுமொத்தமாக இந்த திராவிடர்கள் என்று சொல்லக்கூடிய இந்த தெலுங்கர்களுடைய பாப்புலேஷன் வந்து பார்த்திங்கன்னா மக்கள் தொகையினுடைய எண்ணிக்கை அடிப்படையில் இவர்களுக்கு கிடைக்க வேண்டிய விகிதாச்சாரம் மிக மிக குறைவு. ஆனால் ஒன்பது அமைச்சர்களை இவங்க வச்சுட்டு இருக்காங்க. பல பத்து எம்எல்ஏக்களை இவர்கள் வந்து பிரதிநிதிகளாக கொண்டிருக்கிறார்கள். ஆட்சி அதிகாரத்தில் அமர்ந்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் இந்த திராவிட கூட்டம் என்று, திராவிட ஸ்டாக் என்று தங்களை அழைத்துக் கொள்ளக்கூடிய இந்த பிறமொழியாளர்களான தெலுங்கர்கள் தான். இதில் சேகர்பாபுவும் தெலுங்கர் தான் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது, உலகறிந்த ஒன்று. அதே போல் தற்பொழுது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஏபிஜே அருள் இளங்கோ, அவருடைய உறவினர் சென்னை நீதிமன்றத்தில் வழக்காடக்கூடிய ஒரு வழக்கறிஞர், இவர்கள் எல்லாமே தெலுங்கு பின்னணியாக கொண்டவர்களாகவே இருக்காங்க. ஆக திராவிட பின்னணி கொண்ட, தெலுங்கு பின்னணி கொண்ட இவர்களுக்கு தமிழ் கடவுளான அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை பற்றியும் தமிழரனுடைய மிகப்பெரிய ஞானியான, உலகத்தில் அசைக்க முடியாத ஒரு ஞானியாக இருக்கக்கூடிய வள்ளல் பெருமானார் மீது ஏன் அக்கறை என்றால், சிதம்பரம் தீட்சிதரிடம் பம்மி அந்த சிதம்பரத்தை வந்து இந்து சமய அறநிலையத்துறை கீழ் எடுக்க முடியாத முதுகெலும்பற்ற இவர்கள் வள்ளலாரை முழுக்க முழுக்க இவர்கள் தங்கள் கைவசத்திற்குள் அந்த தெய்வ நிலையத்தையும் உத்தரஞான சிதம்பரத்தையும் ஒட்டுமொத்தமான அனைத்தையும் தங்கள் கைவசம் எடுப்பதற்கான முயற்சி இதற்கு இவர்கள் சொல்லக்கூடிய உத்தி என்னன்னா, பாப்பா உள்ள வந்துடுவான், பிராமண உள்ள வந்துடுவான். இப்படி தான் கடந்த தேர்தலை ஏமாத்துனாங்க. என்ன பண்ணுவாங்க, தோழர் பிஜேபி உள்ள வந்து தோழர், அதனால திமுக ஓட்டு போடுங்க என்ன சொன்னாங்கல்ல. இதே தொழில்நுட்பத்தை தான் ஈவே ராமசாமி பெரியார் காலத்திலேருந்து சொல்கிறாங்க. பாப்பா உள்ள வந்துடுவான், பிராமண உள்ள வந்துடுவான், நீங்கள் எனவே எங்களுக்கு ஆதரவு கொடுங்க என்று சொல்லி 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 வளர்ந்தவை தான் இந்த திராவிட இயக்கங்கள். பார்ப்பனர்களையும் பிராமணர்களையும் விரட்டிவிட்டு அந்த வர்ணாசிரமத்தினுடைய உயர்தட்டில் திராவிடர்கள் அமர்ந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறதா இன்று இன்றளவும் இருக்கக்கூடிய நடைமுறை. இப்படிப்பட்ட நிலையில வந்து பார்த்தீங்கன்னா தமிழர்கள் என்கிற ஒரே காரணத்திற்காக சன்மார்க்கர்கள் நசுக்கப்படுகிறார்கள். தமிழருடைய ஞானி என்கிற ஒரே காரணத்திற்காக அவருடைய உத்தரஞான சிதம்பரம் என்கிற தெய்வ நிலையம் என்கிற, அதே போல உத்தரஞான சித்திபுரம் என்கிற பார்வதிபுரம் என்கிற வடலூர் என்கிற பெயரை மாற்றி அதை ஞான சபை என்கிற பெயரை மாற்றி சர்வதேச மையம் என்று பெயர் மாற்றம் செய்ய போகிறார்கள். அதனுடைய அந்த வழிபாட்டுத்தன்மையை, அதனுடைய ஞானத்தன்மையை முற்றிலும் சீரழித்து அதை அழித்து கூட்டம் வருவதை குறைத்து அதை ஒரு நினைவு சின்னமாக சுற்றுலாத்தலமாக மாற்ற வேண்டும் என்று துடிக்கக்கூடியவர்கள்தான் இந்த தெலுங்கை தாய்மொழியாக கொண்டிருக்கக்கூடிய இந்த திராவிடர்கள். எம்ஆர் கே பன்னீர்செல்வம் தமிழர், திமுகவினுடைய கடலூர் மாவட்ட செயலாளர். அவருக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா முழுமையாக இது வந்து கட்டியே ஆகணும்னு அவரை வந்து வெளிப்படையாக சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். நான் இந்த காரணத்திற்காக இங்கே வடலூர் பெருவெளியில் கட்டுகிறேன் என்று ஒரு அவர் அறிக்கை விட சொல்லுவாங்க. ஒரு வெள்ளை அறிக்கை, ஒரு மா ஒரு அமைச்சராக அமைச்சர் பொறுப்பில் இருக்கக்கூடியவர், இருந்திருக்கிறவர், அனுபவம் கொண்டவர், ஒரு எம்எல்ஏ, அவர் ஒரு மாவட்ட செயலாளர், அவர் வந்து தனிப்பட்ட ரீதியில் ஒரு வெள்ளை அறிக்கை வெளியிட சொல்லுங்க பார்க்கலாம். என்னென்ன காரணத்திற்காக இந்த இடத்தில் பெருவெளிக்குள் கட்டுமானம் கட்டலாம், இன்னென்ன சதுர அடியில் இந்த இத்தனை வந்து கட்டடங்கள் வரப்போகிறது, இதெல்லாம் எங்களுக்கு நன்மை தரக்கூடியது என்று ஒரு வெள்ளை அறிக்கை தர சொல்லுங்க பார்ப்போம். ஆனால் அவர் வந்து உள்ளூர்காரர், நாளைக்கு முகத்தை பார்க்க வேண்டும், வடலூர் பற்றி வள்ளலார் பற்றின ஆற்றலை பற்றி அவருக்கு நன்கு தெரியும். அவர் வந்து வள்ளலாரிடம் கை வைத்தவர்களும் என்ன ஆனார்கள் என்பதெல்லாம் எம்ஆர் கே பன்னீர்செல்வம் போன்றவர்களுக்கு தெரியும். ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா எம்ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்கள் கையை மீறி தற்பொழுது சேகர் பாபுனுடைய ஒட்டுமொத்தமாக ஒன் மேன் ஷோவாக இது இருக்கிறது. ஏனென்றால் சேகர் பாபு வந்து துர்கா ஸ்டாலின் அவர்களை குளிர்விக்க வேண்டும், மு க ஸ்டாலின் அவர்களை குளிர்விக்க வேண்டும், தனக்கு இந்து சமய அறநிலையத்துறை, அதே போல தற்போது த சென்னையினுடைய முதலமைச்சர் போலவே செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த அதிகாரத்தை எல்லாம் இப்படித்தான் அவர் பெற்று ஆட முடியும் என்கிற நிலைமை. எனவே அவர் வந்து துர்கா ஸ்டாலினுடைய சகோதரர் ஜெயராஜமூர்த்தியினுடைய முகச்சுளிப்புக்கு எதிராக எதுவுமே செய்ய முடியாத நிலையில தற்பொழுது அங்கே கட்டியே தீர்வோம் என்கிறார்கள். இந்த திராவிட இயக்கத்தினருக்கு பின்னணியில் தெலுங்கை தாய்மொழியாக கொண்ட இந்த திராவிட இயக்கத்தினுடைய இந்த இரண்டும் கட்டான்களாக இருக்கின்றன. இவர்கள் பேசக்கூடிய தெலுங்கும் முழுமையான தெலுங்கு இல்லை. இவங்க போய் ஆந்திராவிலேயே கர்நாடகா தெலுங்கானாவிலேயே போய் இந்த இவர்கள் தெலுங்கு பேசினாங்கன்னா அங்கே இருக்கிறவங்களுக்கே புரியாது. அதே போல் இவர்கள் பேசக்கூடிய தமிழும் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டும் கட்டானாக இருக்கும். இவர்கள் தமிழர்களாகவும் இல்லாமல் தெலுங்கர்களாகவும் இல்லாமல் இரண்டும் கட்டான்களாக திராவிடர்கள் என்ற ஒரு பெயரிலே இங்கு உலவிக்கொண்டு ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றி கொண்டு தமிழருடைய இலக்கியங்களை திராவிட இலக்கியம் என்று மடைமாற்றுவது, அதற்கு பொய்யாக பெயர் சூட்டி களவாடுவது, அதே போல திராவிடனுடைய நா தமிழருடைய நாகரிகங்களை திராவிட நாகரிகம் என்று பொய் பேசி களவாடுவது, தற்பொழுது தமிழருடைய மெய்யியலாக உலகத்தின் ஒரே அடையாளமாக இருக்கக்கூடிய ராமலிங்க வள்ளல் பெருமானாருடைய தமிழினுடைய தந்தையாக, தமிழினுடைய தாயாக இருக்கக்கூடிய வள்ளல் பெருமானாரையும் அவருடைய ஒட்டுமொத்தமான அருட்பா மற்றும் இந்த சுத்த சன்மார்க்கத்தை முற்றாக அழித்து அதை ஒரு சுற்றுலாத்தலமாக, அதை ஒரு கமர்ஷியல் காம்ப்ளெக்ஸாக மா காம்ப்ளெக்ஸாக மாற்றுவதற்கு துடிக்கிறார்கள் இந்த திராவிட கூட்டத்தினர். இதற்கு பின்னணியில் சிதம்பரம் தீட்சிதர்கள் இருக்கிறார்கள் என்பதற்கு இதைவிட சான்று என்ன வேண்டும்? முதல்ல போய் பூர்வ ஞான சிதம்பரத்தில் இருக்கக்கூடிய சிதம்பரத்தை இந்து சமய அறநிலையத்துறையின் கீழ் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வாருங்கள் திரு சேகர் பாபு அவர்களே. உண்மையிலேயே நீங்கள் வந்து நீதி கட்சியிலே நீட்சியாக நீங்கள் வந்து வடவேத பிராமண பிராமணத்தை எதிர்க்கக்கூடிய, பார்ப்பனியத்தை எதிர்க்கக்கூடியவர்களாக இருந்தீங்கன்னா அதை செய்யுங்க. முதல்ல ஜீயர் சாமிகளை இப்படி சொல்லக்கூடாது என்று கைது செய்து உள்ளே வைத்திருக்க வேண்டும். அதற்கு பதிலாக அவர்கிட்ட போய் கெஞ்சி கைகட்டி வாய்புத்தி நிற்கிறீங்களே, முதலில் அவர்களை தட்டி கேட்டுவிட்டு சன் தம தமிழர் தமிழர்களான சன்மார்க்கர்களிடம், வள்ளல் பெருமானார் என்கிற தமிழ் பேரறிஞருடைய அவருடைய வழியை பின்பற்றக்கூடிய சன்மார்க்கர்களிடம் உங்கள் வீரத்தை காட்டுங்கள். இதைத்தான் நம்ம சொல்ல வரோம். ஆனால் உண்மை என்னன்னா, ஈவே ராமசாமி பெரியார் காலத்திலிருந்து இன்று வரை திராவிட கூட்டம் ஒருபோதும் இந்த பிராமணர்களை எதிர்த்தது கிடையாது. பார்ப்பன பிராமண எதிர்ப்பு என்று வெளியில போய் பேசிட்டு வருவார் ஈவே ராமசாமி. ஆனால் தனக்கு வந்து மணியம்மை திருமணம் செய்யலாமா கூடாதா என்று கூட ஒரு வழக்கறிஞரை அவர் வந்து ஆலோசனை கேட்பார்னா, அந்த வழக்கறிஞர் யாருன்னா ராஜாஜி என்கிற கன்னட பிராமணர். அதே போல வந்து தன்னுடைய சொத்து, ஈவே ராமசாமி பெரியாருடைய தந்தை இவர் மீது நம்பிக்கை இல்லாமல் தன்னுடைய சொத்தை பூரா பழனி பழனி ஆண்டவருக்கு எழுதி வைக்கிறேன்னு எழுதி வச்சுட்டு போயிட்டார். அதை எப்படியா எப்படியாவது மீட்டாக வேண்டும் என்று ஆலோசனை கேட்டது ஈவே ராமசாமி பெரியார். யார்கிட்ட கேட்டார்னா இந்த கன்னட பிராமணரான ராஜாஜி என்கிற ராஜகோபாலாச்சாரியார் என்கிற வழக்கறிஞர்கிட்ட தான். அவரது ஈவே ராமசாமி பெரியாருடைய பர்சனல் வழக்கறிஞரே இந்த பா பிராமண பார்ப்பன கன்னட பிராமண பார்ப்பன ராஜாஜி தான். அவர் என்ன பண்ணுறாரு, பெரிய ஈவேரா பெரியார் வீட்டுக்குள்ளேயே ஒரு பழனி ஆண்டவர் கோயிலை கட்டி வச்சு அதற்கு ஒரு ட்ரஸ்ட்டை உருவாக்கி சொத்தை பூரா அந்த ட்ரஸ்ட்டுக்கு மாற்றி அந்த ட்ரஸ்ட்டில் இருந்து ஈவே ராமசாமி பெரியாருக்கு மாற்றி விடுறார். யார்? இந்த கன்னட பிராமணரான ராஜாஜி என்கிற ராஜகோபாலாச்சாரியார். ஆக கடைசி காலம் வரைக்கும் இந்த பிராமணருடைய பூணூலை பிடித்து கொண்டுதான் ஈவே ராமசாமி பெரியாரே இருந்தார் என்பதை பார்க்கிறோம். அதற்கு பிறகு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா திமுக வரலாறு சொல்லவே வேண்டியதில்லை. கடவுள் மறுப்பாளர்கள் என்று சொல்லிக் கொண்டார்கள். ஆனால் அண்ணாவே வந்து ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்ற திருமூலருடைய வாசகத்தை எடுத்து தான் அவர் திமுகவே தொடங்கினார். அதன் பிறகு தங்களை க பிராமண பார்ப்பன பார்ப்பன எதிர்ப்பாளர்கள் என்று காட்டிக்கொள்ளக்கூடிய கருணாநிதி அவர்கள் ஒருபோதும் பிராமண பார்ப்பனர் எதிர்த்ததில்லை. குறிப்பாக கோவில்களில் தமிழில்தான் அர்ச்சனை செய்ய வேண்டும் என்று அப்போது இருந்த தமிழ் வளர்ச்சித்துறை மற்றும் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சராக இருந்த தமிழ் குடிமகன் ஒரு உத்தரவை இட்டார். அதை ஒரு ஆணையாளர், அந்த அந்த சமய அறநிலையத்துறையினுடைய ஒரு ஆணையர் வந்து அதை ஆணையாக எல்லா க கோவில்களுக்குமே சர்க்குலராக சுற்றறிக்கையாக அனுப்பி அனுப்பியிருந்தார். உடனே ஒரு பிராமண கூட்டம் நேராக கலைஞர் கருணாநிதி அவர்களை போய் பார்க்கிறது. பார்த்த அடுத்த வினாடி முதல் நாள் தீபாவளிக்கு முதல் நாள் போய் இந்த பிராமண கூட்டம் பார்த்து, என்னங்க இப்படிலாம் பண்ணுறேள், பூரா தமிழ் அர்ச்சனை பண்ண சொல்கிறாரு, இதெல்லாம் பகவானுக்கு ஆகாது தெரியுமோ அப்படின்னு கலைஞர் கருணாநிதி சொன்ன உடனே கலைஞர் கருணாநிதி உருகி, எவன்டா அந்த ஆர்டரை போட்டான் அப்படின்னு தீபாவளி அன்று அந்த அந்த ஆணையரை, செயலாளரை, அந்த இந்து சமய அறநிலையத்துறை தமிழ் வளர்ச்சியினுடைய இரண்டும் ஒன்றாக இருந்தபோது அதனுடைய செயலாளரை, செக்ரட்டரியை தீபாவளி அன்று பதவி நீக்கம் செய்கிறார், இடமாற்றுதல் செய்கிறார் கலைஞர் மு கருணாநிதி. ஆக பிராமணர்களுக்கு ஆதரவாக எந்த நிலைக்கும் இறங்க தயாராக இருக்கக்கூடியவர்கள் தான் ஈவே ராமசாமி பெரியாரிலிருந்து இன்று வரை இருக்கக்கூடிய இந்த திராவிட கூட்டத்தினர். முதலில் மதமே ஆகாது, முழுக்க முழுக்க சங்கி பாஜக என்று எல்லோரையுமே முத்திரை குத்தக்கூடிய இவர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு வாஜ்பாய் என்கிற பாஜகவோடு கட்டி புரண்டு உறவு கொண்டு அவர்கள் வந்து அமைச்சர் பதவிகளை வாங்கி ருசித்ததை நாம் தெரியும். தமிழ்நாட்டில் பிராமணரான எச் ராஜாவை முதன் முதலாக எம்எல்ஏ ஆக்கி அழகு பார்த்ததும் திராவிட முன்னேற்ற கழகம் கருணாநிதி என்பது தெரியும். தற்பொழுது பிரசாந்த் கிஷோர் என்கிற பீகாரி பிராமணர் இல்லாமல் திமுக ஒரு அடி ஒரு அங்கலம் கூட நகர்வு நகர்வதில்லை என்றும் தெரியும். ஆக இவருடைய பிராமண பார்ப்பன பூச்சாண்டி என்பது தமிழர்களை ஏமாற்றுவதற்கு மாறாக அவர்களுடைய ஒரு நாணயத்தின் மற்றொரு பக்கம்தான் இந்த திராவிட கூட்டம். அதனுடைய அடிப்படையில் தான் தற்போது தமிழருடைய பேரறிஞரான வள்ளல் பெருமானாருடைய கொள்கைகளை சிதைத்து சீரழித்து அதை முற்றாக அழித்துவிட்டு பூர்வ ஞான சிதம்பரத்தில் இருக்கக்கூடிய வட வேத ஆரிய பிராமண தீட்சிதர்களிடம் அவர்களை வந்து உயர்த்தி பிடிக்க வேண்டும் என்பதற்கான சதிச்செயலாகவும், அதே போல இங்கே வந்து தொடர்ந்து வளர்ந்து வரக்கூடிய வள்ளலாருடைய சுத்த சன்மார்க்கத்தையும் பெருகி வரக்கூடிய கூட்டத்தையும் கட்டுப்படுத்தி பன்னாட்டு மதமாற்று நிறுவனங்களுக்கு இவர்கள் வந்து கைக்கூலி வேலை செய்வதற்கும் இருக்கிறது. இதற்கிடையில் அதே வேளையில் இங்கே வந்து வள்ளலாருக்கு எப்படி வள்ளுவருக்கு காவி உடையும் திருநீரும் அணிவித்து அவரை வந்து இந்துத்துவவாதிகளாக மடமூடத்தனமாக ஆக்கக்கூடிய வடவேத ஆரிய ஆதரவு பாஜகவும் அங்கே வந்து பார்த்திங்கன்னா உள்ளுக்குள்ள வள்ளலாரை மாற்றுவதற்கு தமிழர்கள் ஒருபோதும் அனுமதிக்கக்கூடாது. இந்த ஆரிய திராவிட கூட்டம் விலகியே இருங்கள் வள்ளலாரை விட்டு. ஏனென்றால் நீங்கள் மற்றவங்கள்ட்ட விளையாடிடலாம், வள்ளலாரிடம் விளையாண்டால் அதற்குண்டான பின் விளைவுகளை நீங்கள் யாராக இருந்தாலும் சந்தித்துத்தான் ஆக வேண்டும். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.